ஆராதிக்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, உமது திரு உடலாலும் திரு இரத்தத்தாலும் எங்களுக்கு நாள்தோறும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்து எங்களை வாழ வைக்கிற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று துன்பத்தில் இறப்பதற்கு முன்பாக ஸ்தோவான் ஜெபிக்கின்றார். மேலும், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து அவர் தன்னை கொல்ல முயன்றவர்களையும் இதோ ஜெபத்தினால் இறைவனுக்கு ஏற்புடையராகி இறக்கின்றார் ஸ்தோவான். பாவங்களை மன்னித்த இயேசு அவருக்கு விண்ணகத்தில் இருக்கின்ற பாக்கியத்தை கொடுத்தார். நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டவருக்கு என்றுமே தாகம் இராது என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இயேசுவினுடைய உடலும் இரத்தமும் நமக்கு வாழ்வு கொடுக்கும், நிலையான வாழ்வை கொடுக்கும் என்றும் நாம் இயேசுவில் நம்பிக்கை வைத்த மக்களாக வாழ வேண்டும் என்றும் நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இதனை ஏற்று நாம் அனைவரும் ஆண்டவருக்கு உரியவர்களாக வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம் குடும்பத்தை, நம் வாழ்க்கையை, நம் கஷ்டங்களை, நம் துன்பங்களை, நோய்களை, நம் பிள்ளைகளை ஆண்டவர் நாம் ஜெபிக்கும் பொழுது, நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது அதை நமக்கு தருவார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.